திருமந்திரம் 555வது பாடல். இது இயமத்துக்கு அடுத்து வருகின்ற நியமம் என்ற பகுதியினுடைய முதலாவது பாடல். இந்த பாடலுடைய மைய கருத்து என்ன என்று சொன்னால், இறைவனை அடைய வேணும் என்று சொன்னால் நீதி அதோடு சேர்ந்த தர்மம் என்பது அவசியம் என்பதுதான் இந்த பாடலுடைய பிரதானமான மைய கருத்து. நீதி அதோடு சேர்ந்த தர்மம் என்பது அவசியம் என்பதுதான் இந்த பாடலுடைய முக்கியமான கருத்தாக இருக்கின்றது. இந்த பாடலை பார்க்கிறதுக்கு முன்பாக நான் அந்த பாடலை விளங்கப்படுத்துவதற்காக இந்த ஒரு சிறிய கதையை சொல்லி போட்டு அங்கால இந்த பாடலை நம்ம பார்த்து கொள்ளலாம். என்ன கதை அப்படி என்று சொன்னால், ஒரு நீதிமான், ஒரு பக்தன், அவன் உண்மையின் வழியில் எப்படி இறைவனை அடைந்தவன் என்பதுதான் இந்த கதையினுடைய சாராம்சம். ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பக்தன் இருந்தான். ஏழ்மையன்றி பெரிய பற்று எதுவும் இல்லாத அவன் நிலம் கூட இல்லாமல் வேலை கூட இல்லாமல் அவன் அலைந்து வாழ்ந்தான். ஆனால் அவன் எந்த சந்தர்ப்பத்திலும் எப்போதும் உண்மையையும் நீதியையும் கடைபிடித்து வந்தவன். உண்மையையும் நீதியையும் எந்த சந்தர்ப்பத்திலையும் கடைபிடிப்பது என்பது பெரும்பாலானவர்களுக்கு பெரிய சிக்கல். இருந்தாலும் இந்த பக்தன் ஒன்றும் இல்லாவிட்டாலும், நிலம் கூட இல்லாவிட்டாலும் நீதியையும் உண்மையையும் கடைபிடித்தவன். ஒருவருக்கும் பொய் சொல்லாது, யாரையும் ஏமாற்றாதது, பிறருக்கு எந்த நேரத்திலும் உதவ முயலும் ஒரு நல்ல பக்தனாக அவன் இருந்தான். ஒரு நாள் அவன் வேலைக்கு செல்லும் வழியில ஒரு பண்டிதர் தவம் இருக்கும் இடத்துல படுத்திருப்பதை அவன் கண்டான். பண்டிதர் சித்தர் மிகுந்த பசி தாகத்தில் இருந்தார். இந்த பக்தன் தன் பகுதி உணவை அவரிடம் அளித்தான். பண்டிதர் கண் விழித்து இந்த பக்தனை பார்த்து நன்றி கூறினார். அத்தோடு சேர்த்து இந்த வரிகளையும் அவர் சொன்னார். நீ உண்மை, தர்மம், நீதி என்பவற்றை கைவிடாமல் வாழுகின்றாய். இது சிறந்த தவமே.
நீ இந்நிலையை தொடர்ந்தால் இறைவனை உன்னுள் காண்பாய், இறைவன் உன்னுள் வெளிப்படுவான் என்ற வார்த்தைகளை அவர் சொன்னார். நீ உண்மை, தர்மம், நீதி என்பவற்றை கைவிடாமல் வாழுகின்றாய். இது சிறந்த தவமே. நீ இந்நிலையை தொடர்ந்தால் இறைவன் உன்னுள் வெளிப்படுவான். இந்த சொற்களை கேட்டவுடன் பக்தன் அதை ஒரு சாதாரண சொற்களாக எண்ணாமல் அது ஒரு தெய்வீக சொற்களாக எடுத்து இன்னும் இன்னும் அதிகமாக உண்மையிலேயும் நீதியிலேயும் வாழ அவன் முயன்றான். பின்பு தினமும் தர்மம், அன்பு, பொறுமை, உண்மை மற்றும் ஒழுக்கம் ஆகியவற்றை மேலும் தீவிரமாக கடைப்பிடித்தான். பல வருடங்கள் கடந்தபோது அவரது கண்கள் மூடிய போதும் உள்ளத்திலே ஒரு வெளிச்சம் பரவ தொடங்கியது. அவர் தன்னை யாரென்று அறிந்தான். அந்த ஜோதி, ஆதி, அங்கி, சக்தி எல்லாம் நம்முள்ளே இருக்கின்றன என்பதை அவன் முதல் முதலாக அனுபவித்தான். அவனது தரிசனம் அது எப்படி என்று சொன்னால், இறைவன் வெகு தூரத்தில் இல்லை, நீதி மற்றும் நியமத்தின் வழியில் வாழும் உள்ளத்தில் அவர் ஒளியாக இருக்கின்றார். இந்த பக்தனுடைய கதை வழியாக திருமூலருடைய பாடலின் இறுதி அடியில் உள்ள நீதி உணர்வு, அதை நோக்கிய நியமத்த பயணம் என்பதற்கான வாழ்க்கை பாடமாக விளங்குகின்றது. யாரேனும் உண்மையாக, ஒழுக்கமாக, தர்மமாக வாழ்ந்தால் அவருள் இறைவனை உணர முடியும். இது இந்த கதையினுடைய சாராம்சம். இறைவன் வெளியிலில்லை, நீதி உள்ளவருள் இருக்கின்றான். ஒழுக்கமில்லாத ஆன்மீகம் பூமியில் அடைக்கலம் இல்லாத சுவாமி போல தர்மம், ஒழுக்கம், சுத்தமான சிந்தனை, அன்பு இவை யோகியின் நிஜ நியமம் அப்படி என்று சொல்லி இந்த கதை போகின்றது. இப்பொழுது நம்ம திருமந்திரம் 555வது பாடலை பார்ப்போம். ஆதியை வேதத்தின் அப்பொருள் ஆணைச் சோதியை அங்கே சுடர்கின்ற அங்கியை பாதியுள் மன்னும் பராசக்தியோடுடன் நீதி உணர்ந்து நியமத்த நாமே. இந்த பாடலை மீண்டும் ஒருக்கா பார்ப்போம். ஆதியை வேதத்தின் அப்பொருள் ஆணை சோதியை அங்கே சுடர்கின்ற அங்கியை பாதியுள் மன்னும் பராசக்தியோடுடன் நீதி உணர்ந்து நியமித்த நாமே. திருமந்திரம் என்பது சித்தர் திருமூலர் எழுதிய ஆன்மீக நூல்களில் மிக முக்கியமானதும் ஆழமான ஞானத்தை கொண்டதும் ஆகும். இது தமிழ் யோக, சித்த மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தின் அகில விஞ்ஞானமாக கருதப்படுகின்றது. இதன் ஒவ்வொரு பாடலும் தனித்தனி மந்திரங்கள் போல செயல்படும். இங்கு தரப்பட்டுள்ள 555வது பாடல் ஆன்மீகத்தின் உயர்நிலை குறித்து பேசுகின்றது. முதலாவதாக, ஆதியை வேதத்தின் அப்பொருள் ஆணை. ஆதி என்றால் தொடக்கம், மூலமாயிருக்கும் பரம்பொருள். வேதத்தின் அப்பொருள் என்பது வேதங்கள் உரைக்க முயலும் ஆனால் சொற்களிலே முழுமையாக சித்தரிக்க முடியாத அந்த இறை நிலையை குறிக்கின்றது. திருமூலர் இங்கு குறிப்பிடும் ஆதியை என்பது பரம்பரத்தை, பரம்பர சக்தியை குறிக்கும். அந்த பிரம்மா வேதங்களிலே எல்லா ஞானத்துக்கும் இது ஆதாரம். இந்த அடியில் அவர் கடவுளை வேதத்தின் சுடர் என்றும் அப்பொருள் என்றும் குறிப்பிடுகின்றார். அந்த இறைநிலை எந்த மதத்திற்கும் எல்லை இல்லாதது. வேதங்கள், உபநிடதங்கள் அனைத்தும் அந்த இறை உண்மை நோக்கி செல்லுகின்றன. இரண்டாவது, சோதியை அங்கே சுடர்கின்ற அங்கியை. சோதி என்றால் ஒளி, அங்கி என்பது நெருப்பு. இங்கு இந்த பிரம்மம் ஒளி வடிவிலே உள் தொன்று சொல்லுகின்றாரு. அது தீயைப் போல எரிகிறது. ஆனால் அது சாதாரணமான தீ அல்ல. இது ஞானத்தின், தத்துவத்தின், பரிபூர்ணத்தின் தீ. இங்கு சொல்லப்படும் சோதி என்பது உணர்விலும் அதற்கு அப்பாற்பட்ட ஒளியாகும். அந்த ஒளி ஞானத்தின் சுடராயிருக்கின்றது. அங்கே சுடர்கின்ற அங்கி என்பது அக்னிஹர்த்தாவாகிய இறைவனின் பரிணாம வடிவம். இது நம் உள்ளத்திலே ஒளிரும் ஆன்ம சுடர். மூன்றாவது, பாதியுள் மன்னும் பராசக்தியோடுடன். இது மிகவும் முக்கியமான ஒரு வரியாகும்.
சிவனும் சக்தியும் பிரிக்க முடியாத இரண்டும் என்பதை கூறுகின்றார். பாதி என்பது அரை, பாதியுள் மன்னும் என்பது சிவனின் பாதியில் இருக்கின்ற பராசக்தியை குறிக்கின்றது. சிவனின் அரைப்பாகத்தில் பராசக்தி உறைவது அர்த்த நாசிவர தத்துவமாக இது விளங்குகின்றது. பராசக்தி என்பது கிரிகியை, சித்தியை மற்றும் சக்தியை குறிக்கின்றது. சிவனும் சக்தியும் ஒன்றே என்பதை சித்தர்கள் வலியுறுத்துகின்றார்கள். நான்காவது, நீதி உணர்ந்து நியமத்த நாமே. இது யோகத்தின் மற்றும் ஆன்மீக வாழ்வின் முடிவை விளக்குகிறது. நீதி என்பது ஒழுக்கம், தர்மம், நியமம் என்பது யோகத்திலே கூறப்படும் ஒரு நிலை. குறிப்பாக பக்தி, சுத்தம், தபஸ் போன்ற ஆன்மீக ஒழுக்கங்களை இவைகள் உள்ளடக்கியிருக்கின்றது. யோகி அல்லது ஆன்மீக சாதகர் இறை உண்மையை உணர்ந்த பிறகு நீதி மற்றும் நியமம் ஆகியவற்றிலே நிலைத்து நிற்கின்றார். அவரது வாழ்க்கை ஒரு பரிபூரண ஒழுக்கமான நடைமுறையாக மாறுகின்றது. ஆன்மீக கருத்தாக இந்த பாடல் நமக்கு சொல்வது என்னவென்றால், இறைநிலை என்பது வேதங்கள் எட்ட முயலும் ஒரு சுடரொளி. அது நமக்குள் ஒளிரும் அக்கினி சோதி. அந்த இறைவன் ஒருவன் மட்டுமல்ல, அவனோடு சக்தியும் சேர்ந்திருக்கின்றது. யோகி இந்த உண்மையை உணர்ந்தவுடன் ஆன்மீக ஒழுக்கத்திலே நிலைத்து நிற்கின்றான். யோக தத்துவம். இந்த பாடலை யோக தத்துவத்தின் எண்ணப்படி நம்மால் இவ்வாறு பிரிக்கலாம். ஆதி பிரமம், வேதம் ஞானத்தின் வெளிப்பாடு, சோதி ஆத்மாவின் ஒளி, அங்கி ஆன்மீக தீ, பராசக்தி சக்தி தத்துவம், நீதி மற்றும் நியமம், யோக சித்தி மற்றும் தர்ம வாழ்க்கை. இன்று நமக்கு இது எப்படி பொருத்தம்? இப்பாடல் நம் வாழ்வில் எப்படி பயன்படுகின்றது? வாழ்க்கையில் ஒழுக்கம், யோகா மற்றும் ஆன்மீக முயற்சி முக்கியத்துவம் என்பதை உணர்த்துகின்றது. யார் ஆன்மீக முயற்சியில் பயணிக்க விரும்புகின்றார்களோ அவர்கள் முதலிலே ஜோதி மற்றும் சக்தியாக இரண்டையும் உணர வேண்டும். இறைவனை தேடுவது நம்முள் ஒளிரும் ஒளியை உணர்வதோடு தொடங்க வேண்டும். திருமந்திரத்தின் 555ஆம் பாடல் இறை உண்மை, கடவுள் தத்துவம் மற்றும் ஆன்மீக ஒழுக்க வாழ்க்கையின் பாதையை எளிமையான சொல்லாட்சியில் ஆனால் ஆழமான ஞானத்தோடு வெளிப்படுத்துகின்றது. இது யோகியின் உன்னத நிலையை மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் வழிகாட்டும் ஒளியாகவும் விளங்குகின்றது.
இது ஒரு பாடல் மட்டுமல்ல, ஒரு ஆன்மீக வழிகாட்டி. அதை மனதில் வைத்து ஒவ்வொரு நாளும் அந்த ஜோதி, அந்த சக்தி, அந்த ஒழுக்கத்தில் நாம் வாழ்ந்தால் நம்முள் இறைவனை உணரலாம். திருமந்திரத்துக்கும் திருக்குறளுக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா? குறிப்பாக இந்த 555வது திருமந்திரத்துக்கும் திருக்குறளுக்கும் ஏதாவது ஒழுக்க ஆன்மீக நீதி வாழ்க்கை முறையில் தொடர்பு இருக்கின்றதா என்பதை பற்றித்தான் இப்போ நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். திருமந்திரம் நீதி உணர்வு பற்றி சொல்லுகின்ற பொழுது, திருமந்திரம் நீதி உணர்ந்து நியமித்த நாமே யோகி நீதியை உணர்ந்து நியமத்தில் நிலைத்திருப்பதை புகழுகின்றது. அதே போலதான் திருக்குறளிலே சொல்லப்படுகின்றது. அறத்துப்பால் அத்தியாயம் 1ல் அறத்தாற்றின் இல்வாழ்க்கை என்பது மறத்தாற்றின் மாண்புடையது. குறள் 50. இது அறத்தையும் ஒழுக்க நெறியையும் வாழ்க்கையின் அடிப்படையாக கூறுகின்றது. இரண்டும் நெறியோடு வாழ்வதை உயர்வாக கடத்துகின்றது. சிவசக்தி திருமந்திரத்தில் பாதியுள் மன்னும் பராசக்தியோடுடன் இது சிவபராசக்தியின் இரண்டில் ஒன்றாய் தோன்றும் ஐக்கியத்தை சொல்லுகிறது. திருக்குறளில் அகற்றும் துணிபவன் தாள் சேர்ந்தால் கல்லால் மிக செருக்கு துயரம் இல. குறள் 10. இறைவனோடு இணைந்து வாழ்வதை உயர்வாக கூறுகின்றது. இறை உண்மை உணர்தல் அல்லது ஆன்ம பரமாத்மா சங்கமம் இரு நூலிலும் மைய கருவாக உள்ளது. மூன்றாவது நியமம் மற்றும் ஒழுக்கம். திருமந்திரத்தில் நியமத்த நாமே யோகியின் ஒழுக்கம் மற்றும் தவநிலை. திருக்குறளில் ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். குறள் 131. ஒழுக்கம் உயிரை விட மேலானது என வலியுறுத்துகின்றது. ஒருவரின் ஆன்மீக நிலையை உயர்த்த ஒழுக்கம் அவசியம் என்பதில் இரண்டு நூல்களும் ஒன்றுபடுகின்றன. அறிவும் சோதியும். திருமந்திரத்தில் சோதியை அங்கே சுடுகின்ற அங்கியை ஞான ஒளியை உளக்கண்களால் காண வேண்டும் என கூறுகின்றது. திருக்குறளில் அறிவுடையல்லால் பிறரில்லை ஓதி வகையறிந்து கற்றதவன். குறள் 391. அறிவே உயர்ந்ததும் பயனுள்ளதும். ஞான ஒளி என்பது இரண்டும் வாழ்வின் உன்னத நோக்கமாக காட்டுகின்றது.
இதனால்தான் திருமந்திரமும் திருக்குறளும் ஒரே ஆன்மீக அடித்தளத்திலிருந்து வருகின்றது. இரண்டும் ஒழுக்கம், அறம், யோக வாழ்க்கை, இறையுணர்வு, ஜோதியை, ஞான ஒளியை உணர்தல் இவற்றை ஒரே பாதையாக கொண்டு வாழ்க்கையின் உன்னத நோக்கத்தை அடைய வழிகாட்டுகின்றது. எனவே இன்றைய திருமந்திரம் 555, அதில் நியமம் முதலாவது பாடல்ல, ஆதியை வேதத்தின் அப்பொருள் ஆணை சோதியை அங்கே சுடுகின்ற அங்கியை பாதியுள் மன்னும் பராசக்தியோடுடன் நீதி உணர்ந்து நியமத்தனமே. அதாவது கடவுளை அடைய வேண்டும் என்று சொன்னால் நீதியோடு சேர்ந்த தர்ம வாழ்க்கை அவசியம். நீதியோடு சேர்ந்த தர்ம வாழ்க்கை வாழுகின்ற பொழுது உள்ளுக்குள்ளே இருக்கின்ற ஜோதியாகிய ஆதி கடவுளை உணர முடியும் என்பதே முழு அர்த்தம். நன்றி.